தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Iran கூட அணு பேச்சுவார்த்தை நடத்தணும்னா இந்த விஷயத்தை பண்ணா மட்டும்தான் நடக்கும்னு சொல்லி ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அமெரிக்காவுக்கு எதிராக ஈரான் இப்படி பேசுவாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஒருவேளை ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிச்சாங்கன்னா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? ஈரானினுடைய மற்றொரு மிகப்பெரிய திட்டமான ICBM, இந்த ICBM மட்டும் ஒருவேளை தயாரிச்சிட்டாங்கன்னா ஹவுத்திகளிடம் ஒப்பந்தம் போட்டு அதன் மூலமாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக netanyahu மிகப்பெரிய அளவுக்கான அச்சத்துக்கு உள்ளாகியிருக்காரு. ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறாங்களா? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான அப்பாஸ் அவர்கள் அந்த நாட்டினுடைய தலைநகரான தெஹரான்ல ஒரு செய்தியாளர் சந்திப்புல ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, அணு தொடர்பாக அமெரிக்காவோட மீண்டும் பேச்சுவார்த்தையில ஈரான் இணையணும் அப்படின்னா ஈரானை சுயமரியாதையுடனும் கண்ணியத்துடனும் அமெரிக்கா அணுகணும் அப்படின்ற விஷயத்த அவர் பதிவு செய்கிறாரு. அதற்கான காரணம் என்னன்னா, கடந்த ஜூன் மாதத்துல இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்த அந்த 12 நாள் யுத்தம் அப்படின்றத நம்ம யாருமே மறந்திருக்க முடியாது. ஏன்னா ஈரான் கிட்ட அப்படி ஒரு பேரடியை israel வந்து வாங்கியிருந்தாங்க. அந்த 12 நாள் யுத்தத்திற்கு காரணமா அமைவது என்னன்னா, ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில israel ஈரானின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்துறாங்க. இந்த ஒரு தாக்குதல்ல கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட ஈரானியர்கள் இறந்து போறாங்க. இதன் பிறகுதான் ஈரான் இஸ்ரேலின் மீதான தன்னுடைய தாக்குதலை அதிகரிச்சுக்கிட்டே போனாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல israel வந்து ஈரான் கிட்ட மிகப்பெரிய அடி வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சாத குறையாக அமெரிக்கா கிட்ட உதவியை கேட்கறாங்க. அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா, ஈரானினுடைய இராணுவ தளத்தின் மீது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பங்கர் பஸ்டரை வந்து போடுறாங்க. அதனால ஈரானினுடைய அணுத்தளங்கள் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் உண்டாயிருக்குன்னு சொல்லி அன்னைக்கு அமெரிக்கா வந்து செய்திகள்ல வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஈரான் தரப்புல சொல்றக்கூடிய விஷயம் என்னன்னா, நாங்க ஏற்கனவே எங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த யுரேனியம் அப்படின்றத வந்து நாங்க வேற இடத்துக்கு மாத்திட்டோம், கிட்டத்தட்ட 400 கிலோ யுரேனியத்தை அந்த பகுதியிலிருந்து வேற பகுதிக்கு நாங்க மாத்திட்டோம் அப்படின்றத அன்னைக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த 12 நாள் யுத்தத்துக்கு அப்புறமாக ஈரான் மேல தொடர்ச்சியான இந்த அணு தொடர்பான தன்னுடைய ஆதிக்கத்தையும் தன்னுடைய அழுத்தத்தையும் வந்து அமெரிக்கா தொடர்ச்சியாக ஈரான் மேல செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
ஈரான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க இந்த அணு தயாரிப்பு அப்படின்றது வந்து எங்க நாட்டினுடைய மின்சாரத்திற்காகவும் மற்ற உபயோகங்களுக்காகவும் தான் நாங்கள் தயாரிக்கிறோமே தவிர நாங்கள் அணுகுண்டுக்காக இதை தயாரிக்கல அப்படின்றத வந்து ஈரான் வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வராங்க. இருந்தாலும் ஈரான் வந்து அணு ஆயுதத்துக்கு தான் அதை வந்து பயன்படுத்துறாங்க, அணு ஆயுதம் தயாரிக்க தான் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவும் சரி ஐரோப்பிய நாடுகளும் சரி இந்த குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றொரு விஷயத்தை வந்து குறிப்பிடுறாரு. அது என்ன அப்படின்னா, இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்தே கிட்டத்தட்ட 5 முறைக்கு மேல அமெரிக்காவோட நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைகளை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருந்தோம். ஆனாலும் கூட அவர்களுக்கு வந்து நாங்க சொல்ற விஷயத்த அவங்க நம்புற மாதிரியே கிடையாது. தொடர்ச்சியாக எங்க மேல இருக்கக்கூடிய அந்த பொருளாதார தடைகள் அப்படின்றது வந்து நீட்டிச்சுக்கிட்டே வந்தாங்க அப்படின்றது வந்து ஈரானினுடைய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டா இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா, இந்த 12 நாள் யுத்தம் நடக்கக்கூடிய ஒரு நாட்கள்ல வந்து அமெரிக்காவோட 6வது கட்ட பேச்சுவார்த்தையிலும் நாங்க ஈடுபடுறதா இருந்திருந்தோம். ஆனால் அதற்குள்ள israel வந்து இந்த பேச்சுவார்த்தையை குலைக்கும் விதமாக மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை எங்களுக்கு எதிராக நடத்தினாங்க. ஆனால் அந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா எந்த விதமான கண்டனங்களையும் தெரிவிக்கல அப்படின்றதையும் வந்து ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றாரு. சரி, உண்மையாகவே ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈரானுடைய அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் படி நாங்க தயாரிக்கல அப்படின்றத சொல்றாங்க. சரி, ஒரு அணு ஆயுதத்தை எப்படி தயாரிக்க முடியும் அப்படின்னா, யுரேனியம் அப்படின்ற ஒரு கனிமம் இருக்கு. அந்த யுரேனியத்தை வந்து என்ரிச்மெண்ட் அப்படின்றத பண்ணுவாங்க. அந்த என்ரிச்மெண்ட் வந்து 6% வரைக்கும் இருந்தது அப்படின்னா அது மின்சாரம் வந்து தயாரிக்கலாம், அதற்கான பயன்பாடுகள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுவே 90% அதை என்ரிச் பண்றாங்க அப்படின்னா அணு ஆயுதம் வந்து பக்காவா ரெடி ஆயிடும். இப்போ ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய தற்பொழுதைய நிலைக்கு வந்து அவங்க 20ல இருந்து 30 அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய யுரேனியம் அப்படின்றது அவங்க கிட்ட இருக்கு. ஆனா இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா, ஈரானை பொறுத்த வரைக்கும் NPT அப்படின்ற ஒரு ட்ரீட்டி இருக்கு. அதாவது அந்த ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, நாங்க வந்து அணு ஆயுதத்தை தயாரிக்க மாட்டோம் அப்படின்ற அந்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்துல ஈரான் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க, israel கையெழுத்து போடவே இல்லை. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், israel கிட்ட கிட்டத்தட்ட 70ல இருந்து 100 அணு ஆயுதம் இருக்கிறதாக வந்து நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. ஆனா இப்போ வரைக்குமே israel வந்து தங்கள்கிட்ட அணு ஆயுதம் இருக்கு அப்படின்றத வந்து அவங்க வெளிப்படையாக பிரகடனப்படுத்தல. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இன்னைக்கு ஈரான் மேல வந்து மிகப்பெரிய அளவுக்கான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனால் மற்றொரு புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய எல்லா வேலைகளையுமே உள்ளுக்குள்ள செய்யறதாக வந்து தகவல்கள் நிறையவே வந்துகிட்டு இருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரசியலும் ஒண்ணு இருக்கு. அதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது, அமெரிக்கா ஈரானுக்கு எதிராக பல்வேறு விதமான பொருளாதார தடைகளை வந்து விதிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை தாண்டி ஐரோப்பிய நாடுகளும் சமீப நாட்களாக வந்து ஈரானுக்கு எதிராக நிறைய பொருளாதார தடைகளை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலையில மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார நெருக்கடி அப்படின்றது வந்து ஈரானுக்கு அவங்க ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஈரான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த பொருளாதார தடையினால எங்களுக்கு பெரிய அளவுக்கான பின்னடைவுகள் இல்லை அப்படின்றத வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி இந்த மத்திய கிழக்குல ஈரானுக்கு போட்டி நாடாகவும் எதிரி நாடாகவும் இருக்கிறது வந்து சவுதி அரேபியா. குறிப்பா மத்திய கிழக்கு நாடுகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நாடுகள் வந்து அமெரிக்காவுக்கு சார்பா இருக்கக்கூடிய நாடா இருக்கு. அது சவுதி அரேபியாவா இருக்கட்டும், இல்லை UAE இருக்கட்டும், கத்தாரா இருக்கட்டும், பஹ்ரைனா இருக்கட்டும். இதை தாண்டி நிறைய அமெரிக்காவினுடைய ஏர்பேஸ் வந்து அந்த மத்திய கிழக்குல அதிகமாக இருக்கு. இந்த நிலையில ஈரான் கிட்ட ஒருவேளை அணு ஆயுதம் இருக்கு அப்படின்னா சுத்தி இருக்கக்கூடிய அமெரிக்க ஆதரவு நாடுகளா இருக்கட்டும், இல்ல குறிப்பா இஸ்ரேலா இருக்கட்டும், இதற்கு மேல ஈரான் மேல வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு யோசனை செய்வாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய இந்த யூனிபோலார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது அமெரிக்கா சார்பாக ஒட்டுமொத்த அதிகாரமுமே இந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கு. ஈரான் ஒரு பக்கம் வந்து இவங்களுக்கு காம்படிட்டா இருந்தாலுமே கூட ஈரான் கிட்ட வந்து அணு ஆயுதம் இல்லாததுனால ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவா பார்க்கப்படுது. ஒருவேளை ஈரான் வந்து அணு ஆயுதம் தயாரிச்சாங்க அப்படின்னா இந்த மத்திய கிழக்குல ஒரு சமநிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எப்படி உலக அளவுல வந்து அமெரிக்கா ஒரு பக்கமும் ரஷ்யா சீனா ஒரு பக்கமும் இருக்கோ, அதே மாதிரி இந்த மத்திய கிழக்குல ஒரு சமநிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளாக இது அமையும். ஸோ இது நடக்கக்கூடாது அப்படின்றது தான் ஐரோப்பிய நாடுகளா இருக்கட்டும் அல்லது அமெரிக்காவா இருக்கட்டும் இஸ்ரேலினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பயமாகவும் இருக்கு. அவங்க மிகப்பெரிய அளவுக்கு இது தடுக்கிறதுக்கான முயற்சிகளையும் ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி ஈரானினுடைய மற்றொரு முக்கியமான ஒரு ஆயுத தயாரிப்பு என்ன அப்படின்னா ICBM அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படின்றது தான். இந்த இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த இந்த 12 நாள் யுத்தத்துல வந்து இந்த பேலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படின்ற இந்த பேரை வந்து நம்ம நிறையவே பார்த்திருப்போம். குறிப்பாக ஈரானிலிருந்து இஸ்ரேலுக்கு வந்து கிட்டத்தட்ட 2500 கிலோமீட்டர் இருக்கு. இந்த 2500 கிலோமீட்டரை வந்து இந்த பாலிஸ்டிக்ஸ் மிசைல் அப்படின்றது ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே israel மேல மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா அந்த பாலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸை வந்து இஸ்ரேலினுடைய அயன் டோம்னால தடுக்க முடியல அப்படின்ற செய்திகளையும் நம்ம நிறைய பார்த்திருப்போம். அதனாலேயே டெல் அவீவா இருக்கட்டும் அல்லது இஸ்ரேலினுடைய பல நகரங்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா சமீபமா ஒரு 2 மாதங்களாக ஹவுத்தி போராளிகள் வந்து israel மேல நடத்திய அந்த ஒரு தாக்குதல்ல இந்த பாலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ் அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கை வந்து வகிச்சிருந்தது. இந்த நிலையில தான் இந்த பாலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ் அப்படின்றது வந்து 1000 கிலோமீட்டர், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 1000 கிலோமீட்டர் தாண்டி அடிக்கிறதுல இருந்து 2500 கிலோமீட்டர் வரைக்கும் இதோடைய வகைப்பாடுகள்ன்றது நிறைய இருக்கு. ஆனால் ICBM அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ் அப்படின்றது வந்து 9000 கிலோமீட்டர்ல இருந்து 15,000 கிலோமீட்டர் வரைக்குமே அடிக்கக்கூடிய ஒரு பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸா இருக்கு. இது தொடர்பா இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவே இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஒரு யூடியூப் தளத்துக்கு ஒரு பேட்டியாகவும் கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஈரான் வந்து ICBM வந்து டெஸ்டே பண்ணிட்டாங்க. அவங்க தற்பொழுதைய சூழல்ல 9000 கிலோமீட்டர் வரைக்கும் பறந்தடிக்கக்கூடிய ஒரு பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸை வந்து அவங்க தயாரிச்சுட்டாங்க. இன்னும் ஒரு 3000 கிலோமீட்டர் மட்டும் அவங்க ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய முக்கிய நகரங்களான நியூயார்க்கா இருக்கட்டும், சிகாகோவா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பகுதிகளில் அவங்க டார்கெட் பண்ணி அடிப்பாங்க. இதனால அமெரிக்காவுக்கே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத வந்து netanyahu வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ICBM அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ்ல வந்து வெறும் மிசைலா மட்டும் இல்லாம அதன் மேல வந்து அணு ஆயுதம் வைக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியும் அந்த இடத்துல இருக்கு. அப்போ பேலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸோட சேர்த்து அணு ஆயுதத்தை வந்து ஈரான் வந்து தயாரிக்கிறதாக வந்து அமெரிக்காவினுடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கு. அதை இஸ்ரேலும் வந்து உறுதிப்படுத்துறாங்க. ஒருவேளை ஈரான் ICBM-ஐயும் டெஸ்ட் பண்ணி சக்சஸ் பண்ணிட்டாங்கன்னா, அதே போல அட்டாமிக் எனர்ஜிலையுமே அவங்க சக்சஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இனி யாராலையுமே ஈரானை தொட முடியாத ஒரு சூழலுக்கு ஏற்படும். மத்திய கிழக்குல அமெரிக்கா தான் மிகப்பெரிய ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல்ல வந்து ஈரானினுடைய ஆதிக்கமும் குறிப்பாக ரஷ்யா சீனாவினுடைய ஆதிக்கமும் அந்த இடத்துல அதிக அளவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இஸ்ரேலுக்கு தான் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆபத்து இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஈரானினுடைய ப்ராக்சிஸான ஹவுதி போராளிகள் கடந்த 2 மாதங்களாகவே இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தாங்க. ஒருவேளை இந்த ICBM அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஈரான் வந்து தயாரிச்சு அது சக்சஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு அப்படின்னா அது ஹவுத்தி போராளிகளுக்கும் அவங்க கொடுப்பாங்க. மிகப்பெரிய அளவுக்கான ஒப்பந்தங்களை செஞ்சு ஏமனிலிருந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலுமே வருங்காலங்களில் israel மேல நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே மைண்டில் வச்சுதான் இன்னைக்கு ஈரானை இந்த அளவுக்கான ஒரு ப்ரெஷரை வந்து அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இஸ்ரேலும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஈரான் மீது தொடர்ச்சியான அமெரிக்கா, israel மற்றும் ஐரோப்பிய நாடுகளினுடைய இந்த அழுத்தம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஈரான் உண்மையாகவே அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.